அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி மத்திய மாநில அரசுகள் இன்று வெளியிட்டுள்ள முக்கியமான அறிவிப்புகளையும் மேலும் சில கூடுதல் தகவலை நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐகான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதலாவது அறிவிப்பாக தமிழ்நாடு அரசு சாமானிய மக்களின் நலனுக்காக பல்வேறு நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. அந்த வகையில் தற்போது தமிழக அரசின் சிறு குறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களுக்கு வழங்கப்படும் ஜெனரேட்டர் மானியம் குறித்து முக்கிய அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. அதாவது இந்த திட்டத்தின் கீழ் முன்னூத்தி இருபது கேவிஏ திறன் வரை உள்ள ஜெனரேட்டரின் விலை இருபத்தி ஐந்து சதவீதம் அல்லது அதிகபட்சமாக ரூபாய் ஐந்து லட்சம் வரை நிதியுதவி வழங்கப்படுகிறது. மேலும் விருப்பம் உள்ளவர்கள் W W W dot M S M E online dot T N dot G O V dot I N என்ற தமிழ்நாடு அரசின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் சென்று விண்ணப்பித்து பயன்பெறுமாறு அறிவுறுத்தப்படுகிறது. அடுத்த அறிவிப்பாக தமிழகத்தில் கனமழைக்கான எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி தமிழகத்தின் கடலோர பகுதிகள் மற்றும் புதுச்சேரியில் மழை பெய்ய வாய்ப்புள்ளது. இதைத் தொடர்ந்து மார்ச் பதினோராம் தேதி பன்னிரண்டு மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. அதன்படி கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், சிவகங்கை, மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், புதுக்கோட்டை மற்றும் ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அடுத்த அறிவிப்பாக தமிழகம் முழுவதும் பத்து, பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கும் மாணவர்களுக்கு பொதுத் தேர்வு நடைபெற்று வருகிறது. அதோடு பட்ஜெட் கூட்டத்தொடர் மற்றும் வெயில் காலம் போன்ற காரணங்களால் தமிழ்நாட்டில் தடையில்லாமல் மின்சாரம் வழங்கும் வேலையில் மின் வாரியம் ஈடுபட்டுள்ளது. அதனால் தமிழகத்தில் அடுத்த இரண்டு மாதங்களுக்கு மின்சார தடை இருக்காது என்று மின் வாரியம் தெரிவித்துள்ளது. அடுத்த அறிவிப்பாக ஜிஎஸ்டி விகிதங்கள் மேலும் குறையும் என்றும் இதற்கு இறுதிக்கட்ட பணிகள் நடைபெற்று வருவதாகவும் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அறிவித்துள்ளார். அடுத்த அறிவிப்பாக சபரிமலையில் வரும் பதினான்காம் தேதி முதல் பதினெட்டாம் படி ஏறியவுடன் ஐயப்பனை தரிசிக்கும் வகையில் புதிய வசதி ஏற்படுத்தப்படுகிறது. இதற்கான பணிகள் இறுதி கட்டத்தை அடைந்துள்ளன. சபரிமலை ஐயப்பன் கோவிலில் தற்போது பக்தர்கள் பதினெட்டாம் படி ஏறிய பின்னர் பக்தர்கள் சில வினாடிகள் மட்டுமே ஐயப்பனை தரிசிக்க முடிந்தது. இந்நிலையில் ஐயப்பனை சற்று கூடுதல் நேரம் தரிசிக்க இடதுபுறம் வலதுபுறம் இரண்டு வரிசைகள் ஏற்படுத்தப்படும் என்றும் இதன் மூலம் பக்தர்கள் குறைந்தது இருபது வினாடிகள் தரிசனம் செய்ய முடியும் என கோவில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. அடுத்த அறிவிப்பாக இந்திய ரயில்வே தனது போக்குவரத்து துறையில் மிகப்பெரிய மாறுபாட்டை ஏற்படுத்தும் வகையில் முதல் ஹைட்ரஜன் இயங்கும் ரயிலை அறிமுகப்படுத்த உள்ளது. மார்ச் முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதிக்குள் ஹரியானாவில் ஜிந்த் சோனிபட் வழித்தடத்தில் இந்த ரயில் இயக்கத் தொடங்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் கார்பன் வெளியேற்றத்தை குறைத்து சுற்றுச்சூழல் மாசுபாட்டை கட்டுப்படுத்தும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த அறிவிப்பாக நாட்டின் மிகப்பெரிய பொதுத்துறை வங்கியான ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா இன்று எஸ்பிஐ அஸ்மிதா என்ற ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. இது பெண் தொழில் முனைவோருக்கான பிரத்யேகமாக கொண்டு வரப்பட்டுள்ளது. எந்தவித பிணையமும் இல்லாமல் குறைந்த வட்டியில் இதன் மூலம் கடன் பெற முடியும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு தொடங்கப்பட்ட எஸ்பிஐ அஸ்மிதா திட்டம் பெண் தொழில் முனைவோர் தங்கள் வணிகத்தை எளிதாக விரிவுபடுத்துவதற்கான வாய்ப்பை வழங்குகிறது. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.